அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back. நம்ம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எல்லாத்துக்குமே ஈத் முபாரக். நம்ம வந்து ஈதுக்கு வந்து என்ன செஞ்சோம், எங்கெல்லாம் போனோம் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். கண்டிப்பாக அந்த வீடியோ வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கும்.
محمد وبارك وسلم عليه. اللهم ربنا.
வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். உங்கள் வீடு வந்து நல்லபடியாக போயிருக்கும்னு நம்புகிறேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த ஈதுக்கு வந்து நாங்கள் ஊருக்கு போகிறதுக்காக பிளான் பண்ணி நம்ம ஊருக்கு கிளம்பியாச்சு. ஒரு நாள் தான் இங்கே தங்க போகிறோம் அப்படின்றதுனால ஈத் அன்னைக்கு மட்டும் நம்ம என்னென்ன ட்ரெஸ் போடுவோமோ அந்த புது ட்ரெஸ்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம கிளம்பியாச்சு. இப்போ காரில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு நம்ம நோன்பு வந்து அங்கே வழியிலே திறந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி மதியம் ஒரு 3 மணி 3:30 வாக்கில் நம்ம கிளம்பியாச்சு. நல்ல வெயில் தான் இருந்தாலும் வேறு வழி இல்லை. நம்ம காரில் ஏசி போட்டுட்டு கொஞ்சம் பொறுமையாக ட்ராவல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி நம்ம லக்கேஜெல்லாம் எடுத்து வச்சுட்டு காரும் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. போகிற வழி ஃபுல்லாக ஹைவே அப்படின்றதுனால ஹைவேல பிளான் பண்ணி நிறுத்தத்துக்கு நமக்கு டைம் இல்லை. அதனால நம்ம போகிற வழியிலே ஒரு இடத்துல நிறுத்தி நம்ம நோன்பு திறக்க கொண்டு வந்த வாட்டர்மெலன் ஜூஸு, நோன்பு கஞ்சி, அது கூட தண்ணி, பேரிச்சம்பழம் மட்டும் சிம்பிளாக வச்சு நோன்பு திறந்தாச்சு. நீங்கள் நோன்பு திறக்க இது மாதிரி பிளான் பண்ணாலும் சரி, நீங்கள் வெயில் நேரத்தில் எங்கேயாச்சும் வெளியில் கிளம்புனாலும் நைட்டே வந்து ஜூஸ் அடித்து ஃப்ரீசருக்குள்ளே போட்டுருங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து எப்போ எடுத்துகிட்டு போனாலும் நீங்கள் குடிக்கிறதுக்கு நல்லா ஜில்லுன்னே இருக்கும். இப்போ நோம்பு திறந்துட்டு கார் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதனால நமக்கு பொறையும் தெரிஞ்சிருச்சு. நோம்பு திறந்துட்டு வந்துட்டு இருக்கும் போதே நம்ம பொறையும் பார்த்தாச்சு. அதே திருப்தியோட நம்ம வந்து நோம்பு திறக்க ஹெவியாக எதுவும் சாப்பிடாதனால பசங்களுக்கும் பசிக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதனால நைட்டு டின்னரை வந்து நம்ம சாப்பிட்றோம் அப்படின்ட்டு நம்ம ஹைவே விட்டு டவுனுக்குள்ளே வந்து காரை வந்து திருப்பியாச்சு. என்னதான் காரில் ஏசி போட்டாலும் நோம்பு திறந்ததுக்கப்புறம் வெயில் குறைஞ்சதுக்கப்புறம் தான் ட்ராவல் பண்ணவே நல்லா இருந்துச்சு. ஏசி போட்டாலும் அந்த எதிர் வெயில் வந்து ரொம்ப மயக்கமாயிருச்சு. நோம்பு வச்சுட்டு நம்ம கிளம்புனதுக்கு ரொம்ப டயர்டாயிருச்சு. அடுத்து சாப்பிட்டா தான் ஃபுல் எனர்ஜி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சாப்பிட்றதுக்கு இப்போ டவுனுக்குள்ளே வந்தாச்சு. வந்தால் பசங்க வந்து பீஸா ஹட் போகணும் அப்படின்ட்டாங்க, இல்லது கேஎஃப்சி போகணும் அப்படிங்கிறாங்க. நான் வந்து அடையார் ஆனந்த பவன் போகணும் அப்படின்னு. ஆனால் பசங்க சொல்கிறது தான் கடைசியில் செய்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஒரு வழியாக முடிவு பண்ணி கேஎஃப்சியில் போயாச்சு. கேஎஃப்சியில் போய் ஆர்டர் கொடுத்துட்டு அங்கேயே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. ஃப்ரைடு சிக்கனும் அது கூட மொஜிட்டோ இது ரெண்டு தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஏன்னா அந்த நோம்பு திறந்துட்டு ஹெவியாக நம்ம சாப்பிட்டோன்னா உடம்புக்கு ஏதாவது சைட் எஃபெக்ட் பண்ணும் அப்படின்றதுனால. ரெண்டாவது சிக்கனும் நமக்கு ஹீட்டுன்னு தெரியும். அதனால நம்ம நல்லபடியாக நோம்பு கொண்டாடிட்டு திரும்ப ஊருக்கு ரிட்டன் வரணும் அப்படின்றதுனால நம்ம ஒரு ஃபேமிலி பேக் மட்டும் ஆர்டர் பண்ணி எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு மொஜிட்டோ குடிச்சிட்டு திரும்ப அல்லாண்டு நம்ம கிளம்பியாச்சு. இந்த ஃபேமிலி பேக் மட்டும் சாப்பிட 4 பேருக்கு திருப்தியாக சாப்பிட்லாம். அந்த பாக்ஸில் வந்து விங்ஸு, லெக்கு இது மாதிரிலாம் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தாங்க. 4 பேர் நல்லா திருப்தியாக சாப்பிட முடிஞ்சுச்சு. நீங்கள் 4 பேர் 5 பேர் அது மாதிரி போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி பார்த்து ஆர்டர் பண்ணுங்கள். ரொம்ப திருப்தியாக நம்ம சாப்பிட முடியும். இப்போ நல்லா சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பியாச்சு.
ரொம்ப ரிலாக்ஸாக சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கிளம்பி நம்ம திரும்ப ட்ராவல் ஆரம்பிச்சாச்சு. ஏற்கனவே நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், நம்ம ஊருக்கு போகிறாந்தா கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரத்துலேருந்து 4 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். இப்போ வெயில் கொஞ்சம் கம்மியாக இருந்ததுனால நமக்கு வந்து நைட்டு ட்ராவல் பண்ணுறதுக்கு நல்லா இருந்துச்சு. இப்போ சிட்டியை விட்டு நம்ம ஹைவேல வந்து திரும்பவும் ஏறணும். நம்ம எப்படியும் ஊருக்கு போகிறதுக்கு 1 மணி நேரம் கண்டிப்பாக ஆகும். ஒரு வழியாக ட்ராவல்லாம் ஃபுல்லாக முடிச்சு நம்ம இப்போ ஊருக்கு வந்தாச்சு. ஊருக்கு எத்தனை மணிக்கு போய் சேர்ந்தாலும் இந்த சின்ன பசங்களுக்கு, அதுவும் முக்கியமாக பொம்பளை பசங்களுக்கு மருதாணி போடுறது, கோன் போடுறதுலாம் ரொம்ப விருப்பமாகவே இருக்கும். பெருநாள் அன்னைக்கு நம்ம எப்படியாச்சும் அதை போட்டு தான் படுக்க வைக்கணும். அப்போ தான் அவங்க படுப்பாங்க நிம்மதியாக. அந்த மாதிரி படுத்து எந்திரிச்சாச்சு.
الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين.
எந்திரிச்சு இப்போ தொழுவுக்கு கிளம்பியாச்சு. கரெக்டாக 8 மணிக்கு வந்து தொழுக அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 30 நாள் நோன்பு வச்சு நம்ம நோன்பு அன்னைக்கு வந்து தொழுகிறதா ரொம்ப ரொம்ப சிறப்பே. இப்போ பொம்பளைங்களுக்கு தனியாகவும் ஆம்பளைங்களுக்கு தனியாகவும் வந்து
اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه.
லேடிஸ்லாம் தொழுதுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். இப்போ ஆம்பளைங்க எல்லாமே நம்ம தொழுது முடிச்சுட்டு ஊரை சுற்றி எப்போவுமே ஊர்வலம் வருவாங்க. நோன்பு அன்னைக்கு இது நடக்கும். இது எங்களுடைய தனிச்சிறப்பே. எங்கள் ஊரில் மட்டும்தான் இந்த மாதிரி நான் பார்த்துருக்கேன். வேற எங்கேயும் இந்த மாதிரி ஊர்வலம் போய் நான் பார்த்ததில்ல. ஊர்வலம் போயிட்டு அதுக்கப்புறம் தான் அவங்க வீட்டுக்கு வந்து எல்லாருமே போவாங்க. அது மாதிரி ஊருக்குள்ள வரும்போது நம்ம வெளியில் பிரிஞ்சு போனவங்க, சவுதி, துபாய், கத்தார் அப்படின்னு சொல்லிட்டு போனவங்க எல்லாரையுமே நம்ம பார்க்கலாம். அது மாதிரி வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொருத்தருக்கா தனித்தனியாக ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுத்ததுக்கு அப்புறம் தான் வந்து நம்ம சாப்பாடு வைப்ப ஆரம்பிப்போம். இப்போ தனித்தனியாக எங்கள் மாமியார் வந்து ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஆரத்தி எடுப்பாங்க. ஆரத்தி எடுக்கிறது எப்போவுமே பழக்கம். அப்படி ஆரத்தி எடுக்கும் போது அவங்களுக்கு ஒரு திருப்தி, டிஸ்ட்ரிக் கழிக்கிற மாதிரி. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு வந்தாச்சு. ஒருத்தவங்களுக்கு ஆரத்தி எடுத்து டிஸ்டிக் கழிச்சாச்சு. இப்போ வந்து சிம்பிளாக டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டு மதிய வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வடை, இட்லி, சட்னி, சாம்பார் இது மட்டும் தான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நோன்பு வச்சுக்கிட்டு ஹெவியாகவும் நம்ம சாப்பிட முடியாது. 30 நாள் நோன்பு வச்சிருக்கனால ஹெவியாக சாப்பிட முடியாது. சாப்பிட்டு முடிச்சதுமே பிரியாணி வந்து விறகடுப்பில் ஆக்கி அதையும் தம் போட்டு எடுத்தாச்சு. கேஸில் ஆக்கிறத விட எப்போவுமே விறகடுப்பில் ஆக்கும் போது இன்னும் டேஸ்ட் வந்து எக்ஸ்ட்ராவே இருக்கும். கல்யாண வீட்டில் சாப்பிட்ற மாதிரி நல்லா டேஸ்டான ஒரு பிரியாணி நமக்கு கிடைக்கும். அது கூடவே சிக்கன் 65 தால்ச்சா எல்லாமே வச்சு ரெடி பண்ணி நம்ம சாப்பாடும் வச்சாச்சு. இப்போ சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம ஊருக்கு வந்து கிளம்ப வேண்டியதான். இந்த ஈத் வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாவே போச்சு. ஏன்னா பசங்க ஆசைப்பட்டாங்க ஊருக்கு போகணுண்டு. அது மட்டும் இல்லை, எங்கள் மாமனார் மாமியார் சொந்தங்கள் எல்லாரோடையும் சேர்ந்து நம்ம இந்த ஈது கொண்டாடினது ரொம்ப திருப்தியாகவும் ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், நம்ம எப்போவுமே சூழ்நிலை ஒரே மாதிரி அமையாது. நம்ம ஊருக்கு போய் கொண்டாடணும் அப்படின்லாம் நமக்கு சான்ஸ் கிடைக்கும் போது பயன்படுத்திக்க வேண்டியதான். அதனால நமக்கு இந்த இது வந்து ஊருக்கு போய் ரொம்ப திருப்தியாக கொண்டாடிட்டு ஊருக்கும் நம்ம திரும்பி ரிட்டர்ன் வந்தாச்சு.
நைட்டு வரும்போது கொஞ்சம் நம்ம வெயிலே போனதுனால கொஞ்சம் வெயில் கம்மியானதுக்கு அப்புறம் தான் நம்ம கிளம்புனோம் ஊர்லேருந்து. அதனால நைட்டு வரும்போது நைட்டு 10 மணிக்கு மேலே ஆயிடுச்சு. உங்கள் வீட்லேயும் அல்ஹம்துலில்லாஹ்னு இதே மாதிரி ஈத் செலிப்ரேஷன் ரொம்ப சூப்பராகவே கொண்டாடி இருப்பீங்க. நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்ததுல எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.